உலகம் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். வைரமும் தங்கமும் வண்டி வண்டியாக இருந்தாலும் அவையெல்லாம் வயிற்று பசியை தணிப்பதில்லை. தானியங்களின் தயவினாலே தான் உயிர் வாழ்ந்தாக வேண்டும். அந்த தானியங்களை உற்பத்தி செய்யும் உழவர்கள் நாம் என்ற பெருமை நமக்கு உண்டு. நமது உழவு தொழிலை வாழ வைப்பதற்காகவே கூட்டுறவு சங்கம் அமைத்துக் கொடுக்க வந்திருக்கின்ற நம்முடைய அதிகாரி அவர்களுக்கு நமது சோழநல்லூர் விவசாயிகள் சார்பாக இந்த மாலையை சூட்டுகிறேன்.
மதிப்பிற்குரிய விவசாயிகளே, நான் உங்களுடைய வேண்டுகோளை நிறைவேற்றவே இங்கு வந்திருக்கிறேன். இந்த ஊரில் உங்களுக்கென்று ஒரு கூட்டுறவு பண்ணை, அந்த பண்ணைக்கு நூறு ஏக்கர் நிலம் கோவில் மானியத்திலிருந்து குத்தகைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் நன்றாக பாடுபட்டு நிலத்தின் தரத்தையும் உயர்த்தி விளைவையும் பெருக்குவீர்கள் என்று நம்புகிறேன்.
கடைகளை எல்லாம் பூட்டிட்டாங்களே.
அவையெல்லாம் தனி மனிதனின் லாபக்கடன். உங்களுக்கென்று ஒரு கூட்டுறவு பண்டகசாலை, அதாவது கோஆபரேட்டிவ் ஸ்டோர் ஒன்றும் வைத்து தருகிறோம்.
அங்க நாமெல்லாம் பொருள்களை வாங்கினா அதிக லாபம் வச்சு விற்கவே மாட்டாங்க. கிடைக்கிற லாபத்தையும் நமக்கே பிரிச்சு கொடுத்துருவாங்க.
பண்ணையார எதிர்த்துக்கிட்டா சமய சந்தர்ப்பத்துல பணம் காசு ஒத்தாச.
அதுக்கும் வழி செய்தாச்சு. குறைஞ்ச வட்டியில நீண்ட கால தவணைக்கு கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுக்கலாம். அந்த மாதிரி கடன் கொடுத்து வாங்குற கூட்டுறவு பேங்க் ஒண்ணு நமக்குன்னு வரப்போகுது.
ஆஹா, இந்த மகிழ்ச்சியை தாங்கவே முடியல. கூட்டுறவு கூட்டு பண்ண கூட்டு பண்ண.
மேனேஜர் ஐயா, நான் யார் தெரியுமா?
என்னங்க?
நான் யாரு?
சோழநல்லூர் பெரிய பண்ணைக்கு அதிபதி, இந்த ஊருக்கே தலைவர், எட்டு கண்ணு விட்டுருங்க.
எங்க அப்பன், என் பாட்டன், எங்க முப்பாட்டன்,
கேட்கணுமா? இந்த வட்டாரத்துக்கே ராஜா மாதிரி.
அவ்வளவு பெரிய பரம்பரையில பிறந்தவனா என்ன இதுவரைக்கும் எவனும் எதிர்த்ததும் கிடையாது, எதிர்த்தவன் பிழைச்சதும் கிடையாது.
நீங்க கோபப்படுற அளவுக்கு
எங்கிருந்தோ வந்தவன், இனம் தெரியாத பையன், அந்த அனாதை அழகிரி என் வீட்டு உப்பத்தின்னுட்டு எனக்கே போட்டிக்கு வர்றான்.
எந்த போட்டிக்கு வந்தேன்? யாருக்கு துரோகம் பண்ண? எந்த வகையில நான் விரோதமா நடந்தேன்?
ஓஹோ, விவரமா கேட்கிற? நான் விரட்டி அடிச்ச கூலி பசங்களுக்கு ஒரு விவசாய சங்கமா? ஊர்ல தரதா கிடக்கிற புறம்போக்குக்கு ஒரு கூட்டுறவு பண்ணையா? கடவிலே எனக்கு சொந்த மூட சொன்னேன், அதை மீறிட்டு ஒரு கோஆபரேட்டிவ் ஸ்டோரா? டாய், நடக்காதடா, நடக்காது.
இத்தனையும் நடந்திருக்குதுங்களே.
என்ன நான் நினைச்சேன்னா
ஆத்திரப்படலாம், ஆவேசப்படலாம், இந்த அழகிரிய மிரட்டலாம், அதிகபட்சம் வேலையிலிருந்தே விரட்டலாம்.
ஆரையே உருத்தரியாம ஆக்கிடுவேன். உன்னை உனக்கு உதவி செய்ய வர்றவங்களை சேர்த்து ஒரே அடியா புசிக்கிடுவேன்.
காலம் மாறிவிட்டது. காட்டு ராஜாக்களின் கண்மூடி தர்பாருக்கு சீட்டு கொடுத்தாகிவிட்டது. நாட்டிலே ஏழை என்று அடிமை என்று எவனும் இல்லை. பலர் உழைக்க சிலர் பிழைக்கும் பண்பு கட்டதனம் இனியும் செல்லாது சீமானே, செல்லாது.
எதுடா செல்லாது? ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லையா? இந்த சோழநல்லூர் பெரிய பண்ணைக்கே சொந்தக்கார நான் தானடா, நான் தான்.
ஓஹோ, நீர்தானா?
சிற்றூரும் வரப்படுத்த வாய்க்காலும் நெற்சேரும் கடலையெல்லாம் வளப்படுத்தியது எந்த கைகள்? வானுயர்ந்த மாளிகையும் வழிநீண்ட சாலைகளும் படைத்ததெல்லாம் எந்த கைகள்? பளபளப்பான வாழ்வுக்கு விதவிதமான சாதனங்கள் செய்ததெல்லாம் எந்த கைகள்? மண்ணை குடைந்து மலையை பிளந்து அலையை கடந்து உங்கள் நிலையை உயர்த்தியது எந்த கைகள்? நீங்கள் போக உரியாக நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த புதிய உலகை உண்டாக்கியதெல்லாம் எந்த கைகள்? அந்த கைகளுக்கு உரிமையை விட்டது, உரிமை பெற்றுவிட்டன. எதிர்ப்பு சக்திகள் எதுவரையிலும் இனிமேல் தூள் தூளாகும். இது ஜனநாயக காலம் நண்பரே. உழைப்பவருக்கே உலகம் சொந்தம். புரிந்து கொண்டு பேசும்.
மூணு வாயி மேனேஜர், இனிமேல் இவன் சோழநல்லூர் எல்லைக்குள் தலை காட்டவே கூடாது.
உலகம் சோழநல்லூர் எல்லைக்குள்ளேயே அடங்கிவிடவில்லை.
மேனேஜர், கணக்கு தீர்த்து வெளியனுப்பு.
காலம் உங்கள் கணக்கை தீர்க்கும். வருகிறேன். வணக்கம்.
நான் வர்றேம்மா.
அப்பா,
என்னம்மா வேணும்? பிரியப்பட்டதை கேளு, வாங்கிட்டு வர்றேன்.
அது இல்லப்பா, ராத்திரிக்குள்ள திரும்பி வந்துடுறீங்களான்னு.
ஏம்மா, நாளைக்கு காலையில தான் சந்தை, நான் இன்னைக்கே எப்படி திரும்புறது?
தனியா இருக்கிறதுனா ரொம்ப பயமா இருக்குப்பா.
அப்படி சொல்லு மகளே, அப்படி சொல்லு. உனக்கு பயம் வந்துடுச்சா? சுட்டி பொண்ணு, காடு கரை வயல் வரப்பெல்லாம் தூள் பண்ணுவே. உன்னை கண்டால ஊரே அலறும். உனக்கு பயமா?
போங்கப்பா.
இந்த கல்யாணம் முன்னாலே பெண்களுக்கு பயம் கவலை எல்லாம் தானா வந்துடுது. உங்க அம்மா கூட அந்த காலத்துல இப்படித்தான் பயப்பட்டா. நீ யார் தெரியுமோ? வீரப்பத்தேவன் மகள். பயப்படாத, தைரியமா இரு. நான் வரட்டுமா?
சரிப்பா.
பயப்படாத.
அல்லி,
அப்பா,
உனக்கு ஒரு தித்திப்பான செய்தி கொண்டு வந்திருக்கேன்.
என்னப்பா சொல்லுங்க.
நான் வேலையை விட்டுட்டேன்.
ஆஹா, ஆமா, வேலையை நீங்க விட்டுட்டீங்களா இல்ல வேலை உங்களை விட்டுடுச்சா?
ரெண்டும் ஒரே சமயத்தில் நடந்து. இந்த பண்ணையார் நினைச்சிட்டு இருக்காரு, தன்னாலதான் இந்த உலகமே நடந்துட்டு இருக்குன்னு. சார் தான் போயான்ட்டு வந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் அத்தா. இனிமே நீங்க என்னை விட்டு பிரியவே மாட்டீங்களே.
பிரியக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன பண்றது? இந்த வளையலா இருந்தாலாவது உன் கையில கிடக்கலாம், இந்த தாவணி துண்டா இருந்தாலாவது உன் தோல்ல கிடக்கலாம், ஒரு காட்டு பூவா இருந்தாலாவது உன் தலையில இருக்கலாம். என்ன பண்றது? மனுஷனா பிறந்துட்டேன், வயிறுன்னு ஒண்ணு இருக்கே, சம்பாதிச்சாகணுமே.
நீங்க எதுக்காகத்தான் சம்பாதிக்கணும்? வேளா வேலைக்கு வாய்க்கு ருசியா நான் சமைச்சு போடுறேன்.
ம் நீயும் சமையல் பண்ணுவ, நானும் சாப்பிட தயாரா தான் இருக்கேன்.
ஆனா ஊர்ல என்ன பேசுவாங்க? மாமனார் வீட்டுல சாப்பிட்டு உடம்ப வளர்க்கிற ஜென்மம்னு கேவலமா பேசுவாங்க. அதெல்லாம் கூடாது அல்லி. நானே சம்பாதிக்கணும், நீ சமையல் பண்ணணும், நம்ம குடும்பம் எல்லாம் சாப்பிடணும், சந்தோஷமா இல்லையா? அதுக்கு உன்னுடைய உதவி வேணும்.
நான் என்ன உதவி செய்யணும்?
வேற ஒண்ணும் இல்ல, அதாவது அது சம்பந்தமா ஒரு வேலை தேடுறதுக்கு வெளியூர் போயிட்டு வர்றதுக்காக உன்னுடைய சம்மதம் வேணும், அவ்வளவுதான். என்ன அல்லி கோபமா? நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேங்கிறத நீ உணர்றியா?
அப்ப நானும் வருவேன்.
நிச்சயமா வரலாம். நம்ம கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ எங்க வேணாலும் என் கூட வரலாம். இப்ப நான் போயிட்டு சீக்கிரம் திரும்பிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் தைரியம் ஆயிரேன்.
வழிய வழிய பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
எனக்கு நிச்சயமா தெரியுமே, நான் வர்ற வரைக்கும் உனக்கு சாப்பாடு பிடிக்காது, தூக்கம் பிடிக்காது, எல்லாம் எனக்கு புரியும். போன உடனே திரும்பிடுறேன்.
அப்பா, உடம்பு நல்லா பார்த்துக்குங்க, வேலை வேலைக்கு சாப்பிடுங்க.
ம் ம் சரி, ஆல்ரைட்.
சீக்கிரமா வந்துடணும்.
ம்
அல்லி அல்லி, அப்பாடா, ஒரே வெயில். ஏம்மா அல்லி, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டாமா. அல்லி அல்லி, என்னம்மா இது இப்பவே கவனிக்க மாட்டேங்கிறியே? நாளைக்கு புருஷன் வீட்டுக்கு போனா நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் போல் இருக்கேன். என்னது பானை சட்டி உருட்டுற சத்தம் கேக்குது? ஓஹோ, கோபம் போல் இருக்கு. சரிதான். அல்லி அல்லி, என்ன மாடு எங்க அல்லி எங்க போனா தெரியலையே. ஓட முடியல. அல்லிய பாத்தியா? பாக்கலீங்களே. கதவு திறந்து கிடக்குது, உள்ள மாடு புகுந்து சாமான் எல்லாம் உருட்டி கிடக்குது. இந்த பொண்ணு எங்க போச்சுன்னு தெரியலையே.
வாங்க போய் தேடி பார்ப்போம்.
அல்லி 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 அல்லி, ஏமா என் மக அல்லிய பாத்தியா?
இல்லைங்களே.
அல்லி அல்லி, ஏம்பா என் மக அல்லிய பாத்தியா? இல்லையே, நான் பாக்கலீங்களே. பாக்கலையா?
வருகிறோம்.
அவங்க அப்பா வீரப்ப தேவன் பெரிய வீசக்காரனாச்ச, அவன் தான் கூட்டான. அவன் எப்படி போனான்?
எவன் எப்படி போனா? அதெல்லாம் நீ ஏப்பா கேக்குற, உன் வேலையை பார்த்துட்டு போப்பா. இல்லையா வீரப்பத்தேவன் அப்படி இப்படின்னு பேசுனீங்களே, அதனால கேட்டேன்.
அத நீ கேட்டுக்கிட்டு வந்துட்டியா இங்க?
உங்க அல்லி இல்ல அல்லி,
அட அதெல்லாம் ஏன்னா நமக்கு ஊர் வம்பு. எவன் எவன் கூட போனா நமக்கு என்ன?
விஷயத்த சொல்லப்பா.
அட அள்ளி நல்லா பாடுவா ஆடுவாள்ல, அதுக்காக சினிமாவில சேர்த்து விடுறேன்னா அவன் நம்பிக்கிட்டு போயிட்டான்.
சினிமா வழியா?
ஆ, நீயும் போய் பாரு, ஒரு சான்ஸ் கிடைக்குதான்.
ஆளை அப்படியே நம்பிட்டாட்டோ.
நல்ல ஆளப்பா.
அல்லி, அல்லியா? எங்கடா என் அல்லி?
எங்கயா?
என்னடா இப்படி கேக்குற? எங்கேயோ போயிட்டான்னு ரெண்டு நாளா தேடாத இடம் பாக்கி இல்லையே. அவளை உனக்கே கல்யாணம் செஞ்சு வைக்க சம்மதிச்சுட்டானே, ஏண்டா அவளை இழுத்துட்டு போறேன்? என் மகளை என் கண்ணுல காட்டுடா, உனக்கே கட்டி வைக்கிறேன்.
ஐயா, உங்க பேச்ச கேட்க கேட்க என் குழப்பம் அதிகமாகுது. என் அல்லி எங்க எங்க போயிட்டா? என் அல்லி?
ஐயா, நம்ம அல்லி
அல்லியா எங்க இருக்கா
சொல்லு, உனக்கு தெரியுமா?
நீங்க ஊருக்கு போன அடுத்த நாளே அல்லியை காணோம். சினிமாவில சேர்க்கறது எவனோ கார்ல கூட்டிட்டு போயிட்டு தான் பேசிக்கிறாங்க.
இருக்காது, இருக்கவே இருக்காது. என் அல்லி ஏமாற மாட்டான்.
பெத்த தகப்பன பித்தனா தவிக்க வச்சுட்டு என் அல்லி ஓடி இருக்கவே மாட்டான். எனக்கு தெரியாம எந்த ஆசைக்கு மோசத்துக்கு அடிமையா இருக்கவே மாட்டான். இதை என்னால நம்பவே முடியாது.
நான் கூட நம்பல, மத்தவங்க பேசுன என் காதால கேட்டேன்.
நல்லா விசாரிச்சியா?
நல்லா விசாரிச்சேன், எல்லாரும் கேள்விப்பட்டதா தான் சொல்றாங்க.
ஐயா, எத்த மாட்டேன். என் அல்லிய கொண்டு வந்தான்.
இந்த உலகத்துல அவ எந்த மூலைக்கு போயிருந்தாலும் சரி, அல்லியை நான் கூட்டிட்டு வரேன். அழாதீங்க.
சிங்கார மல்லிகை மருவு அந்தி மந்தார சாமந்தி பூவு. சிங்கார மல்லிகை மருவு அந்தி மந்தார சாமந்தி பூவு. விலை மலிவு சிங்கார மல்லிகை மருவு அந்தி மந்தார சாமந்தி பூவு. புருஷ மனச வசியமாக்கி போதை உண்டாக்க செண்பகம். புருஷ மனச வசியமாக்கி போதை உண்டாக்க செண்பகம். பருவ பெண்கள் எல்லோரும் விரும்பும் பவழ மல்லி கதம்பம். பருவ பெண்கள் எல்லோரும் விரும்பும் பவழ மல்லி கதம்பம். விலை மலிவு சிங்கார மல்லிகை மருவு அந்தி மந்தார சாமந்தி பூவு. கொண்டை மீது சரம் குலுங்கும் போது மனம் அண்டை வீட்டில் கம கமக்கும் அது அழைக்கும். வண்டு போல இதை கண்ட பேரில் மனம் இன்பம் கொண்டு துடி துடிக்கும் கிருகிருக்கும். விலை மலிவு சிங்கார மல்லிகை மருவு அந்தி மந்தார சாமந்தி பூவு.
கதி பச்சை வெட்டி வேறு கன்னி பொண்ணை வச்சு பாரு, காதலன் தன்னாலே வருவான், உன்னை கட்டாயம் கல்யாணம் முடிப்பான். கதிர் பச்சை வெட்டி வேறு கன்னி பொண்ணை வச்சு பாரு, காதலன் தன்னாலே வருவான், உன்னை கட்டாயம் கல்யாணம் முடிப்பான். மயக்கம் மூட்டும் மறிக்கொழுந்து இருக்குது உனக்கு வேணுமா? மயக்கம் மூட்டும் மறிக்கொழுந்து இருக்குது உனக்கு வேணுமா? இழிக்க வேணாம் காசில்லாமே எதுவும் சும்மா வருமா? இழிக்க வேணாம் காசில்லாமே எதுவும் சும்மா வருமா? விலை மலிவு சிங்கார மல்லிகை மருவு, அந்தி மந்தார சாமந்தி பூவு. சிங்கார மல்லிகை மருவு, அந்தி மந்தார சாமந்தி பூவு.
இன்ஸ்பெக்டர் சார், காலாகாலத்துல அவளுக்கு ஒரு கல்யாணத்தையும் செய்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். நல்ல மாப்பிள்ளையா தெரிஞ்சா சொல்லுங்க.
டாக்டர் ஐயா, என்ன இவரை போய் மாப்பிள்ளை பார்க்க சொல்றீங்க? இவருக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் கத்திரிக்கோலு, கண்ணக்கோலு, கைதி, கேடி லிஸ்ட் தானே.
வேண்டாங்க, இவகிட்டே சொல்லி வைங்க. இவ எப்படி மாப்பிள்ளை தேடிக்கிட்டாலும் அதே மாதிரி செண்பகத்தையும் சொல்லி கொடுத்துருவா.
இந்தாங்க. என்ன சண்முகம் இது?
கசப்பு. ஆமா, ஒரே கசப்பு.
எனக்கு கசப்பான விஷயத்தை நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க, அதனால காஃபில சக்கரை போடாமலே கொடுத்தேன்.
விருந்தாளிகளை எப்படி விரட்டணுங்கிறத இப்பவே நல்லா கத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
டாக்டர், நாங்க வர்றோம். வணக்கம்.
போயிட்டு போயிட்டு வரேங்க.
துரோகி. அப்பா அப்பா, ஐயோ, அந்த நினைப்பு கூட உனக்கு இருக்குதா இன்னும்? அதான் அந்த கிழவனை பறிக்க விட்டு வந்துட்டேன். நீங்க என்ன மோசம் பண்றதுக்கு உனக்கு என்ன தைரியம்?
இது என்ன?
ஏன்டா மேல ஏறணும்? உள்ள ஒருத்தன் போயிருக்கான் ஐயா, அவன் யாருன்னு பார்த்தேன். என்னடா சொல்றேன்? நூத்தி பதினெட்டாம் நம்பர் கைதி செத்து போயிட்டாங்கன்னு பேசிட்டாங்கல்ல, அவன் உயிரோட உள்ள இருக்கான் ஐயா. கதையா சொல்றேன்.
பேசாத. உன்னை பெத்த தகப்ப அங்க புழுவா துடிக்கிறான். உன்னை நேசிச்ச நெஞ்சு இங்க நெருப்பா எரியுது. உன்னை பார்க்கவே கண் கூசுது. கள்ளி, உதத்துல தேன், உள்ளத்துல நஞ்சா. அங்க ஆடி பாடி என்ன ஆசை கடல்ல தள்ளிட்டு ஓடுகாலியா ஏன் இங்க வந்த? உன்னை எந்த கொள்ளக்காரன் கொண்டு வந்தான்? என்ன ஆசை வார்த்தை காட்டான்? காட்டாவன அவன் எலும்பெல்லாம் எண்ணிடுறேன். ஒரே குத்துல ஒரு தெரியாம பண்ணிடுறேன். எங்க அவன்? எங்க அவன்?
திருடன்பா, திருட.
அழகி, ஆ அழகிரிதான். நீ இன்னும் திருந்தலையா?
நான் அப்பவே தெரிஞ்சிட்டேன். யோக்கியமா வாழத்தான் நினைச்சேன். இந்த சண்டாளி என்ன சீரழிச்சுட்டா. சிரிச்சு சிரிச்சு சித்திரவதை பண்ணிட்டா இந்த பெண் பேய்.
நீ என்னப்பா சொல்ற? என்ன சொல்ற?
என்ன சொல்றது? நான் இவளை காதலின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். காதகின்னு இப்பதான் தெரியுது.
ஐயோ, அபாண்டம், அநியாயம், கட்டுக்கதை. இவரை நான் பார்த்தது இல்ல, பார்த்ததே இல்ல.
நீ பார்த்ததில்ல? பாருங்கய்யா, பாருங்கய்யா, என்ன பார்த்தது இல்லையா? நீ என்ன பார்த்ததில்ல? அறிவிக்கிற ஓரத்துல அந்த நேரத்துல நீ எனக்காக காத்துக்கிட்டு இல்ல? எனக்கு நீ உனக்கு நான் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறல. ஒரு தாமரை பூவுக்காக என்ன தண்ணிக்குள்ள நீ தள்ளி விட்டது உனக்கு ஞாபகம் இல்ல? வீட்டுக்கு தெரியாம முறுக்கு சீடையும் உணர்ந்து எனக்கு ஓட்டி விட்டு விட்டியே, அதை கூட நீ மறந்துட்டியா? மரக்கலையில அணில் தாவனா அதை போல உங்க தோல்ல தொத்தி விளையாடுவேன்னு சொன்னியே, அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு உங்களை பார்த்ததே இல்லைன்னு பாசாங்க பண்றியா? இங்க பாரு நீலி, உங்களை மறந்துட்டேன்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். உங்க காதலை நிராகரிக்கிறேன்னு சொல்லு, அது உன் இஷ்டம். ஆனா உங்களை பார்த்ததில்லைன்னு மட்டும் சொன்ன உன் கழுத்தை நிறுத்த அப்படியே கொன்னுடுவேன்.
அழகிரி, அழகிரி, விடு விடு விடு. என்னால எதையுமே நம்ப முடியலையப்பா. நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா? ஒரே குழப்பமா இருக்க. இந்த பொண்ணா இவ்வளவு தூரத்துக்கு துணிஞ்சிட்டா? அழகி, அமைதியா பேசு. நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா? இவ உன் காதலிங்கிறதுக்கு என்னப்பா ஆதாரம்?
இருக்கு. வானத்து நிலாவை நாங்க சாட்சி வச்சோம். தவழும் தென்றலுக்கு தெரியும். ஏன் அவளுக்கு நான் சூட்டிய மலர்களை கேட்ட அத்தனை கதையை விவரமா சொல்லும். இவ்வளவு எதுக்கு? அவன் மனசாட்சியை பேச சொல்லுங்க.
அப்பா அப்பா, இவன் ஒரு பைத்தியக்காரன், சரியான பைத்தியக்காரன்.
நான் பைத்தியக்காரனா? நான் பைத்தியமா? இந்த படத்துக்கு என்ன சொல்றீங்க? பாருங்க, நல்லா பாருங்க.
செண்பகா,
அப்பா, எனக்கு தலை சுத்துது, மயக்கமா வருது.
பாத்தீங்களா? பாத்துட்டீங்களா? ஐயா, நீங்க பெரிய மனுஷன், நீங்க தான் சரியான நியாயம் சொல்லணும். ஆமா,
கொஞ்சம் அமைதியா பேசு. அவ அரியா பொண்ணு. நான் ஒரு நல்ல முடிவு செய்யறேன். இனிமே நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கே.
சார், இப்பதான் மூணு நாளாச்சு வெளியில வந்து, அதுக்குள்ள வரட்டி வர்றாரு சார்.
சார், மூணு நாளாக ஒரு சைக்கிளை காணும், பள்ளிக்கூடத்து குழந்தையின் கழுத்தில சங்கிலியை காணும். இப்படி பதிமூணு கேஸ் வந்தாச்சு சார்.
யோ, அதெல்லாம் நான் தான் எடுத்தங்கிறதுக்கு என்ன ஐயா ஆதாரம்?
நீ கையில கட்டி இருக்கிற கடிகாரம், பையில வச்சிருக்கிற இந்த பேனா, இதெல்லாம் ஏதப்பா? சார், எனக்கு இதே குழப்பம்.
ஆமா ஐயா, போற ஆளை கண்டாதான் விரட்டி பிடிப்பீங்க. இதே ஊர்ல நூத்தி பதினெட்டாம் நம்பர் கைதி உங்களாட்டம் கொழாய மாட்டிக்கிட்டு பெரிய மனுஷனாட்டம் திரிகிறான். அவனை பிடிக்க முடிஞ்சுதா? பிடிக்க முடியுமாங்கிற.
டே என்னடா உளற? நூத்தி பதினெட்டாம் நம்பர் கைதி தான் செத்து போயிட்டானே.
அவன் சாகல, சாகவும் மாட்டான். எமன் கண்ணிலையும் உங்க கண்ணிலையும் பொடியை தூவிட்டு இன்னும் உயிரோட தான் இருக்கான்.
இவனை கொண்டு போ. நூத்தி பதினெட்டாம் நம்பர் கைதி உயிரோட இருக்கிறான். எப்படி?
அவன் சாகல, சாகவும் மாட்டான். எமன் கண்ணிலையும் உங்க கண்ணிலையும் பொடி தூவிட்டு உயிரோட தான் இருக்கான்.
அப்பா, என்ன நம்புங்க, நான் நிரபராதி. எனக்கு அந்த ஆளை தெரியவே தெரியாது.
செண்பகம், என் வேதனையை அதிகப்படுத்தாதே. வயசு வந்த நீ ஒரு வாலிபனுக்கு வசப்பட்டது தவறில்லை. உனக்கு அவனோடு ஊடல் ஏற்பட்டதும் தவறில்லை. ஆனா சந்தர்ப்பத்துக்காக காதலனை கள்ளன்னு காட்டி கொடுத்தியே, அதைத்தான் என்னால மன்னிக்க முடியல.
அப்பா, வேணும்னா என்ன கொன்னுடுங்க, ஆனா அவனை மட்டும் என் காதலன்னு சொல்லாதீங்க.
என் மக எனக்கே பாடம் சொல்றான்.
செண்பகம், கண்ணம்மா கேள்விப்பட்டேன்.
கண்ணம்மா, நீயே விசாரிச்சு பாரு.
செண்பகம்,
அந்த சண்டாளனை நான் பார்த்ததே இல்லை. ஆனா அவனும் நானுமா ஒரு போட்டோவில் இருக்கும். அந்த ரகசியம் தெரிஞ்சா எல்லாம் புரிஞ்சிடும்.
ஆமா, இப்ப அந்த ஆளுங்க
எப்படி இந்த டாக்டர் வீட்டுக்கு வந்தான்னு தெரியலையே. ஆளையே தெரியாது இல்ல, ஒரே அடி அடிக்கிறா. வண்டியில ஏதாவது பலமான அடிபட்டு அந்த அதிர்ச்சினால பழைய விஷயங்கள்லாம் மறந்து போச்சோ. என்னை பார்த்தா அப்படி தெரியலையே. இந்த டாக்டரே கேட்காம போன இவ எப்படி வந்தான்னு ஒரே குழப்பமா இருக்கு. அவளை ஒரு அடி கொடுத்தது போதாது, ரெண்டு கணத்திலையும் மாறி மாறி கொடுத்துருக்கணும். அப்பதான் அவ குழப்பம் தெளிஞ்சிருக்கும்.
ஐயா மாப்பிள,
என்ன மாப்பிள தோப்பல?
ஆளு கொஞ்சம் வரப்பு தான் போல இருக்கே. இந்தாங்க உங்க மாத்த கொஞ்சம் திருப்புங்க.
கண்ணம்மா,
அண்ணா,
கண்ணம்மா, குருடனுக்கு கண் கிடைத்து விட்டதம்மா.
அண்ணா,
உன்னை எண்ணி எண்ணி ஏமாந்த நாட்களெல்லாம் ஓடி மறைந்தே விட்டன.
அண்ணா, எத்தனை காலமாச்சு.
ஆமா, இன்று என் வாழ்விலே ஒரு பொன்னாள், திருநாள். கண்ணம்மா என் தங்கை, கண்ணம்மா என் தங்கை.
அவளை காதலின்னு சொன்னா இவளை தங்கைன்னு சொல்றான், என்ன சித்தப்பான்னு சொல்லிடுவானோ? சரிதான், இவன் பைத்தியமே தான்.
டாக்டர் சார், நான் பைத்தியம் இல்லை, கண்ணம்மா என் தங்கதான்.
ஆமாங்க, எங்க அண்ணன், என் சொந்த அண்ணன்.
அப்படியா? அப்ப இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் தான்.
அவருக்கு கொஞ்சம் சொல்லி அனுப்புங்க.
அவர் யார்? அவர் யார்? அந்த பாக்கியசாலி யார்? என்னுடைய ஆசை மச்சான்? கோபக்காரரா, குறும்புக்காரரா, உன் குணத்துக்கு பொருத்தமானவரா?
நீங்க எப்பவும் என் கூடவே இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
அது உங்க பெரிய மனசை காட்டு.
உங்களுக்கு மட்டும் என்ன சின்ன மனசா? அது இருக்கட்டும். நீங்களும் போலீஸ்லயே சேர்ந்துடுங்க, என் கூடவே இருக்கணும்.
நான் கூட ஒரு சமயம் போலீஸுக்கு போனேன். அவங்க தான் நம்மளை சேர்த்துக்கல.
இப்ப மட்டும் என்ன, நீங்க மூணு சொல்லுங்க, நான் நீங்க போலீஸ் சேரத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
இன்ஸ்பெக்டர்,
இன்ஸ்பெக்டர், உன்னை திறமசாலின்னு நினைச்சிருந்தேன். உத்தியோக உயர்வுக்கு சிபாரிசு செய்தேன். கோர்ட்டிலேயே உன் பேச்சுக்கு தான் மதிப்பு இருந்துச்சு. ஆனா செத்து போனதா நீ ரிப்போர்ட் கொடுத்த கைதி உயிரோட உறவுக்கிட்டு இருக்கான்னு செய்தி வந்திருக்கு. என்ன பாக்குற? இந்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள அவனை பிடிச்சு கொடுக்கல, உன் வேலை போயிடும். அவன் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருப்ப. இருபத்தி எட்டாம் தேதி ஞாபகம் இருக்கட்டும்.
எவ்வளவு பெரிய துணிச்சல் உனக்கு! உன்னை பற்றி உண்மை தெரிந்துவிட்டால் உன் தங்கைக்கு எவ்வளவு பெரிய அவமானம், இன்ஸ்பெக்டருக்கு எவ்வளவு பெரிய துரோகம். உன் தங்கையின் கணவனை கடமை தவறியவன் என்ற பழிக்கு ஆளாக்கத்தான் போகிறாயா? உன் ஒரே தங்கைக்கு தீராத அவமானத்தை தேடி வைக்கத்தான் போகிறாயா?
அத்தா,
வாழ்க்கையில பல ஏமாற்றங்கள் ஏற்படுறது இயற்கை. அதையே நினைச்சு வருத்தப்படலாமா?
நான் எனக்காக வருத்தப்படவே இல்லை. ஆனா என் தங்கையோட எதிர்காலம் என்னால பாதிக்கப்படுமோ நினைச்சுதான் கவலைப்படுறேன். நான் யாருன்னு தெரிஞ்சா
அவளுக்கு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுதான் அவளை ஏத்துக்கிட்டேன். இப்போ ஒரு மைத்துனரும் கிடைச்ச பிறகு எவ்வளவு சந்தோஷப்படுற தெரியுமா?
உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு, நீங்க ரொம்ப நல்லவர். ஆனா நானு என்னை பொறுத்தவரையில்
தவறாவே நினைக்க மாட்டேன். எதுவா இருந்தாலும் தைரியமா.
என்னங்க?
உண்மையை மறைச்சு மழுப்ப முடியும்.
இல்லைன்னா நம்ம ஏழைங்கிற செய்தி ரகசியம் அல்ல. நான் இவருக்கு வீட்டுக்காரி ஆகிறதுக்கு முன்னால வேலைக்காரியா தானே இவங்க வீட்டுக்கு வந்தேன்.
ம், அண்ணனும் தங்கச்சியும் அடுத்தவங்களுக்கு புரியாமலேயே பேசிக்கிட்டு போறீங்களே.
புரியும்படியா சொல்ல எனக்கு தைரியம், புரிய வைக்க என் தங்கைக்கு இஷ்டம் இல்லை.
கண்ணம்மா, காணாம போன ஒரு கைதி எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்க. ஆமா, எதிர்பாராம ஒரு கைதி இறந்து போனா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு தப்பி ஓடலாம்.
இன்ஸ்பெக்டர், அவனை உடனே பிடிக்கணும். இப்பவே நானே பிடிச்சு தர்றேன்.
இவருக்கு திறமை இருக்கு, உங்க தயவு தேவையில்லை, நீங்க போயிட்டு வாங்க. அண்ணா, என்ன காரியம் செய்ய நினைச்சீங்க? நான் அழுததெல்லாம் போதாதா? துன்பம் தொடர்கதை ஆகணுமா?
துன்பம் எனக்கே சொந்தமானது கண்ணம்மா. இது வரைக்கும் தான் என்னால உண்மையை மறைக்க முடிஞ்சது. இனிமே என் மனசாட்சிக்கு விரோதமா என்னால நடக்கவே முடியாது.
வேண்டாம் அண்ணா, வேண்டாம். நீங்க இறந்துட்டதாக கணக்கு எழுதிட்டாங்க. அந்த கணக்கை அழிச்சு எழுத நினைக்காதீங்க. காலத்தால மறைஞ்சு போனது உங்க கவலையால வெளிப்படுத்தாதீங்க.
ஒரு தங்கச்சிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்ய தவறிட்டவனாங்க. என்ன மன்னிச்சுக்கங்க. உங்களுக்கு மாப்பிள்ளை சாப்பாடு செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்காம போயிடுச்சு.
ஏன் கிடைக்கல? இனிமே தினசரி விருந்து வைங்கத்தான். என்ன கண்ணம்மா?
ஆமா, அண்ணி வந்ததும் நீங்க போன புடிச்சு தள்ளுற வரைக்கும் விருந்துதான்.
அண்ணி, அவளுக்கு தான் என்ன அடையாளமே தெரியலையாமே.
அழகிரி, நீ நினைப்பது போல நிச்சயமா இருக்கவே முடியாது. நீ உன் காதலியை சந்திச்சு பழகியதெல்லாம்
சோழநல்லூர்ல தான்.
செண்பகம் அங்க எப்படி வந்திருக்க முடியும்?
ஒருவேளை செண்பக மாதிரியே வேற ஒரு பெண் இருந்திருந்தா
என்னங்க இப்படி கேட்கறீங்க? என்னுடைய கண்கள் என்னை ஏமாத்தவே இல்லை. அவ இவளேதான்.
எதுலையும் அவசர முடிவு கூடாதப்பா. சோழநல்லூருக்கே போய் விசாரிச்சா
நிச்சயம் உண்மை தெரியும்.
அப்படியானா உங்க பெண்ணை நீங்க கூட கூட்டி வரணும்.
ஓ, தாராளமா கூட்டு போலாம்.
ஐயா, ஐயா,
யாரது?
நான் தான் அழகிரி.
அல்லி, என் அல்லி வந்துட்டாளா?
ஆமா,
அல்லி அல்லி, எங்கம்மா போயிருந்த? ஏன் போனேன்? பேசுமா, நான் கோவிச்சுக்க மாட்டேன். இவங்கதான் உன்னை ஏமாத்தி அழைச்சிக்கிட்டு போறவங்களா?
கண்ணம்மா,
ஐயோ, என் மக மனசே மாறி போச்சே. அல்லி அல்லின்னு நான் தவிக்கிறேன், முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாளே.
பாத்தீங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உங்களுக்கெல்லாம் புரியாதுதான் ஐயா பெரியவரே. இந்த பெண்ணை உங்க மக அல்லின்னா சொல்றீங்க?
பெத்தவனுக்கு பிள்ளை அடையாளம் தெரியாதா? நான் பெத்த மகையா, என் மார்புல மண்டியிட்டு விளையாடினவா, இப்ப என்ன பார்த்து அந்நிய பெண் மாதிரி முழிக்கிறான்.
வேதனைப்படாதீங்க, நானும் வேகிற நெஞ்சத்தோட தான் நிக்கிறேன். அல்லி, இவருடைய துடிப்பை பார்த்ததுக்கு அப்புறமாவது அப்பான்னு கூப்பிட உனக்கு மனசு இல்லையா?
அப்பா, இதெல்லாம் என்ன?
பயப்படாதே செண்பகம்.
அட பாவி, அவ பெயரையே மாத்திட்டீங்களா? அழகிரி, என் மகன் எனக்கு இல்லையா? இனிமே என்ன அப்பான்னு கூப்பிட மாட்டாளா? எனக்கு இருந்த ஒரே செல்வம், அவளை உயிரோட நான் பறி கொடுத்துட்டேனா?
என்ன டாக்டர், பெரியவர் கண்ணீர் சிந்துறாரு, அவர் தீர்றாரு.
எங்களுக்கு ஒண்ணுமே புரியாம இப்ப தவிக்கிறோம்.
பெரியவரே, மனசை திடப்படுத்திங்க. நான் கேட்கறதுக்கு நிதானமா பதில் சொல்லுங்க. உங்களுக்கு மக அல்லி ஒருத்தி தானா, இல்ல அவ கூட பிறந்தவங்க வேற யாராவது?
ஆமா, கூட பிறந்தவங்க, ரெட்ட குழந்தைங்க. ரொம்ப சின்ன வயசுலயே மோகனூர் திருவிழா கூட்டத்துல ஒரு குழந்தை காணாம போச்சு.
ஆமா ஆமா, அன்னைக்கு காணாம போன உங்க செல்வம் தான் நான் கண்டெடுத்த இந்த செண்பகம். எனக்கும் குழந்தை இல்லாத காரணத்தால நானே செண்பகத்தை வளர்த்தேன்.
என்ன செண்பகம் என் மகன், செண்பகம் என் மகன். அழகிரி, இவ என் மகன், என் மகன். இழந்துட்ட என் ரெண்டு கண்கள்ல ஒரு கண் கிடைச்சிடுச்சு. அம்மா செண்பகம், நீ பெரிய இடத்துல வளர்ந்த பொண்ணு, இந்த ஏழை அப்பா நீ ஏத்துக்குவியா? அப்பா மகளே. டாக்டர், என் அல்லியும் கிடைப்பானா?
நிச்சயமா அல்லியும் கிடைப்பான். அதை கண்டுபிடிக்கத்தான் நாங்களும் வந்திருக்கிறோம்.
எப்படியாவது எல்லோருமா சேர்ந்து என் அல்லியை கண்டுபிடிச்சு கொடுங்க. எந்த படுபாவி கையில கிடைச்சாலும்.
இப்படி சாப்பிடாம இருந்தா இன்னும் பத்து ஆண்டு கூட நீ உயிர் வாழ முடியாது. இப்படி பட்டினி கிடந்தா இந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
இனிமே இந்த உடம்பு என்னத்துக்கா? என் அல்லி கிடைக்கிற வரைக்கும் பசி, தூக்கம் எதுவுமே எனக்கு கிடையாது.
ம், கிடைக்காமலா போயிடுவா.
எப்படி கிடைக்கும்?
ஆமா, எங்க போயிருப்பா?
எங்க கேட்கிற?
நம்ம பண்ணையாருக்கு உனக்கு விரோதம் இல்ல? அந்த பண்ணையாரே.
அல்லி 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 அல்லி.